இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார் மற்றும் இருசக்கர வாகனங்களின் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு 18 வயதுலேருந்து 25 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். பெண்களுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து 35 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. பெண்களுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்த பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அப் டு 16,700 வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து உங்களுக்கான சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி பணிபுரிபவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 3,500 வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மற்ற பெனிஃபிட் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது. உதாரணமாக எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகும் பெண்களுக்கு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். Thank you friends.